அதிகாரம் இருபத்து மூன்று. ஈகை. வறியார்க்கு ஒன்றே ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியார்க்கு நீத்த உடைத்து. நல்லாறு எனினும் கொல்லோ தீது மேலொழுக்கம் இல்லெனினும் ஈதே நன்று. இலம் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலமுடையார் கண்ணே உள. இன்னாது இரக்கம் படுதல் இன்னாது இரக்கம் படுதல் இறந்தவர் இன்முன் காணுமளவு. ஆற்றுவார் ஆற்றார் பசியாற்றல் அப்பசி மற்றெல்லாம் மற்றெல்லாம் ஆற்றலின் நன்று. ஆற்றுவார் அழிபசி தீநும் அஃதொருவன் போற்றாப் பொருள்வயற் பழி. பார்த்துண் மறியிலா யாவை பசியென்னும் தீப்பினும் தீண்டல் அரிது. ஈதல் ஈதல் ஈதன் உணர்க்கு இன்பம் அரிக்கொல் தம்முடையான் வைத்து இழக்கும் இன்வாறு. இன்னாது இரக்கம் இன்னாது மற்றால் நிரம்பிச் செல்லாம் நிரம்பி மேல்நோக்கித் தரம்பிய உணல். சாதலின் இன்னாது இல்லை இனிது அதூஉம் ஈதல் இறைக்கெலாம் கடை. நன்றி.